இப்போ பெண்களுக்குன்னாங்கம்மா பெரும்பாலும் அவங்க வந்துட்டு சமையல் அறையில் தான் இருக்காங்க. அக்னி மூலை. அந்த அக்னியை வந்து தவறு இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா, ஏன்னா தவறுனா பலவிதமான தவறுகள் இருக்குதாங்க, அது நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி தவறு இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அங்கே இடத்துல எந்த ஒரு ஆரோக்கிய கேடும் வராது. அதுக்கு அடுத்தபடியாக நிருதி, அதாவது கன்னி மூலை, அங்கே வந்துட்டு தவறு இருந்துச்சுன்னா அங்கேயும் அவங்களுக்கு வந்துட்டு உடல் கோளாறு எல்லாமே வர்றது அங்கேயும் இருக்குது. அதில் வந்துட்டு என்னென்ன தவறு இருந்தால் என்னென்ன கோளாறு வருங்கிறது அங்கேயும் மாறுபடும். அதாவது பெண் குழந்தைங்களை வந்துட்டு, அதாவது நான் சொன்ன நீச்சத்தில் வாசல் வச்சுட்டிங்கன்னா, இங்கே வாசல் வச்சிங்கன்னா தெற்கில் வந்துட்டு நீச்சமாக வச்சுட்டிங்கன்னா, மேற்கு நோக்கி வச்சிங்கனாக்கா கணவன் மனைவியோட ஒற்றுமை இருக்காது, அது மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் கொடுக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடும், இப்படிலாம் பண்ணிடும் இல்லையா. இங்கே வந்து பெண் குழந்தைங்களுக்கு நீங்கள் கேட்டது வந்துட்டு அது வந்து வாயு, அந்த பாகத்தில் நீச்ச வாசல் வந்தால் நீங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டமாக இருப்பாங்க. முதல்ல உங்கள் கூட இருக்க மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சு ஹாஸ்டலில் போய் படிக்கிறது, இல்லைன்னா வேலை விஷயமா நிமித்தமாக வெளிநாடு போயிடுறது, இப்படி பிரிஞ்சிருவாங்க.